இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. முத்துவை பார்த்து கல்யாண வீட்டில் வந்தவங்க, பாஸ் நீங்கள் தண்ணி அடிக்காமலே உங்கள் மனைவி கிட்ட மாட்டிட்டீங்கள், அதுக்கு நீங்கள் வந்து பேசாமல் ரெண்டு ரவுண்ட் அடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார்கள். அதற்கு முத்து அது என்னமோ சரிதான் அப்படின்னு சொல்லி தெரியாமல் வந்து கெட்ட பேர் வாங்குறதை விட தப்பு செய்துட்டு வந்து கெட்ட பேர் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறார். பிறகு வந்து மீனாவை பார்த்து இப்போ தெரியுதா நான் தண்ணி அடிக்கலை என்று சொல்கிறார். அதற்கு மீனா ஏதோ தெரியாமல் நீங்கள் தண்ணி அடிச்சிட்டீங்களோ என்று நான் நினைச்சிட்டேன்னு சொல்கிறார். பிறகு முத்து ஒருத்தர் வந்து உண்மையை சொன்னால் நம்ப மாட்டியா என்று கேட்கிறார். பிறகு மீனாவை பார்த்து யாரு சொல்லி நீ என் மேலே வந்து சந்தேகப்பட்ட நீ என்று வந்து கேட்க முத்து அதுக்கு வந்து மீனா உங்க அண்ணன் தான் சொன்னாருன்னு சொல்ல, பிறகு அவன் பார்த்த வேலையா இது என்னன்னு சொல்லிட்டு மனோஜை வந்து தேடுகிறார் முத்து. அதை தொடர்ந்து ரோகிணியும் மனோஜும் வந்து ரொமான்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்போ முத்து வந்து தண்ணி அடிச்சதை பாத்தியா என்று கேட்கிறார். அதற்கு மனோஜ் கையில வந்து போத்தலோட வந்து நின்றா அதுதான் வந்து அம்மா கிட்ட வந்து போய் சொன்னேன்னு என்று சொல்கிறார். அப்படியே ரெண்டு பேரும் வந்து அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். பிறகு கல்யாணம் விட்ட ரெண்டு திருடர்கள் வந்து நிற்கிறார்கள். பிறகு அண்ணாமலை கிட்ட போய் முத்து நான் குடிக்காமலேயே சிலர் வந்து என்னைய குடிச்சிட்டான் என்று சொல்லி கொண்டு திரியிறாங்க.
அதை
தொடர்ந்து மீனா கல்யாண வீட்டை வந்து திருடர்களை பார்த்து சந்தேகப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.